அனைவருக்கும் வணக்கம். இது 10ஆம் வகுப்பு புத்தக மதிப்பீடு வினாக்கள் இருக்கு இல்லையா, அதில் கொடுக்கப்பட்ட ஒரு 4 ப்ராப்ளம் பார்க்கலாம். ஏற்கனவே இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருப்போம். அதுக்கான டிஸ்கிரிப்ஷன் வந்து உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இரு பொருட்களின் நிறை விகிதம் 3:4. அதிக நிறையுடைய பொருள் மீது விசையொன்று செயல்பட்டு 12 மீட்டர் பர் வினாடி ஸ்கொயர் மதிப்பில் அதை முடுக்குவித்தால் அதே விசை கொண்டு மற்ற பொருளை முடுக்குவிக்க தேவைப்படும் முடுக்கம் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, ரெண்டு பொருள் எடுத்துக்கலாம். இது முதல் பொருள் அப்படின்னு வச்சுக்கலாம், இது ரெண்டாவது பொருள்னு வச்சுக்கலாம். இப்போ நிறை விகிதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ சாதாரணமாக இதை நம்ம 3 கிலோகிராம் அப்படின்னு எடுத்துக்கலாம், இதை வந்து 4 கிலோகிராம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ அதிக நிறையுடைய பொருளின் மீது விசை ஒன்று செயல்பட்டு, அப்போ இந்த பொருள் மீது ஒரு விசை நம்ம செயல்படுத்துகிறோம், F2 என்ற விசையை செயல்படுத்துகிறோம். அப்படி செயல்படுத்தும் பொழுது ஏற்படக்கூடிய முடுக்கம் 12 மீட்டர் பர் வினாடி ஸ்கொயர். ஓகே, அப்போ இதே அளவான விசையை இந்த பொருள் மீத செயல்படும் பொழுது நமக்கு என்ன முடுக்கம் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ A1 முதல் பொருளின் மீது செயல்படும் முடுக்கம் A1 கேட்குறாங்க. அதே விசையை செயல்படுத்தி அப்படிங்கும் பொழுது நம்ம முதல் பொருளின் மீது செயல்படும் விசை F1 வச்சுட்டோம்னா, இரண்டாவது பொருளின் மீது செயல்படக்கூடிய விசை F2 அப்படின்னு வச்சுட்டோம்னா F1 equal to F2. இதுதான் வந்து சரியான க்ளூ, F1 equal to F2. இப்போ நம்ம ப்ராப்ளம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நிறை விகிதம் கொடுத்துருக்காங்க இல்லையா, 3:4 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல் பொருளின் நிறை M1 எடுத்துக்கலாம், 3 கிலோகிராம். இரண்டாவது பொருளின் நிறை M2 எடுத்துக்கலாம், 4 கிலோகிராம். இப்போ இரண்டாவது பொருளை நம்ம முடுக்கு வைக்கிறோம், ஒரு குறிப்பிட்ட விசையோட முடுக்கு வைக்கிறோம். ஆனால் விசையோட மதிப்பு இங்கே கொடுக்க கிடையாது, இருந்தாலும் நம்ம அது F2 அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, அப்படி கொடுக்கும் பொழுது ஏற்படக்கூடிய முடுக்கம் A2 12 metre per வினாடி ஸ்கொயர். இப்போ A1 என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நியூட்டனின் இரண்டாவது விதி நமக்கு தெரியும், F equal to M into A, நிறை பெருக்கல் முடுக்கம். அப்போ F1 equal to M1 into A1 எடுத்துக்கோங்க, F2 equal to M2 into A2 எடுத்துக்கோங்க. இப்போ F1 is equal to இதோட முதல் பொருளோட நிறை என்ன, 3 கிலோகிராம். இப்போ A1ஓட மதிப்பு நமக்கு தெரியாது, அதனால நம்ம அப்படி வச்சுக்கலாம். F2 எடுத்துக்கலாம். F2ல வந்து நிறை M2, இரண்டாவது பொருளோட நிறை 4 கிலோகிராம். அதே மாதிரி நம்ம கொடுக்குறோம் இல்லையா, விசை F2 செயல்பட்டு பொருள் இரண்டாவது பொருளை முடுக்கு விற்கப்பட்டது இல்லையா, அப்போ அந்த முடுக்கம் 12 மீட்டர் பர் வினாடி ஸ்கொயர். இப்போ F2 is equal to இது ரெண்டையும் நீங்கள் பெருக்கிக்கோங்க, 4 பெருக்கல் 12 48 நியூட்டன். இப்போ F1 equal to F2 அப்படி இருக்கிறதுனால 3A1 இங்கே இருக்கு பார்த்துக்கோங்க, 3A1 is equal to நம்ம என்ன எழுதிக்கலாம், இங்கே 3A1 is equal to 48 Newton. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கு A1ஓட மதிப்பு என்ன? இப்போ இந்த பெருக்கல் 3 இந்த பக்கம் வந்துச்சுன்னா உங்களுக்கு வகுத்தல் 3 ஆயிரும். A1 equal to 48/3. இப்போ இது ரெண்டையும் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு A1இன் மதிப்பு 16 மீட்டர் பர் வினாடி ஸ்கொயர்.
அடுத்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். 1 கிலோகிராம் நிறையுடைய பந்து ஒன்று 10 மீட்டர் பர் வினாடி திசைவேகத்தில் தரையின் மீது விழுகிறது. மோதலுக்கு பின் ஆற்றல் மாற்றமின்றி அதே வேகத்தில் மீண்டும் உயரச் செல்கிறது எனில் அப்பந்தில் ஏற்படும் உந்த மாற்றத்தினை கணக்கிடுக. இப்போ இந்த பந்து எடுத்துக்கலாம். இந்த பந்தின் 1 கிலோகிராம் நிறை உடையது. இது முதல்ல திசைவேகத்தில் வரக்கூடிய திசைவேகம் எவ்வளோ? ஆரம்பத்தில் இதனுடைய திசைவேகம் 10 மீட்டர் பர் வினாடி என்ற திசைவேகத்தில் தரையில் மோதுகிறது. தரையில் மோதியவுடன் மீண்டும் தரையிலிருந்து உயர செல்கிறது. அப்போ இந்த பந்தோட நிறை 1 கிலோகிராம் எடுத்துக்கலாமா? ஆரம்ப திசைவேகம் என்ன கொடுத்துருக்காங்க? ஆரம்ப திசைவேகம் 10 மீட்டர் பர் வினாடி. 10 மீட்டர் பர் வினாடி ஆரம்ப திசைவேகம். தரையின் மீது மோதிய பிறகு அது மீண்டும் உயர செல்லும் திசைவேகம் -10 மீட்டர் பர் வினாடி. நமக்கு ஏற்கனவே தெரியும் உந்தம் நிறை பெருக்கல் திசைவேகம் அப்படின்னு தெரியும். இந்த இடத்துல ரெண்டு திசைவேகம் இருக்குது, ஆரம்ப திசைவேகம், இறுதி திசைவேகம். ஆரம்ப திசைவேகத்தை நீங்க யூ அப்படின்னு வச்சுக்கோங்க, இறுதி திசைவேகத்தை வி அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ உந்த மாறுபாடு என்னவா இருக்கும்? நிறை பெருக்கல் திசைவேகம் தான். அப்போ ஆரம்ப திசைவேகம், இறுதி திசைவேகம். எப்பவுமே நம்ம இறுதி திசைவேகத்தை தான் முதல்ல போடுவோம். அதனால இறுதி திசைவேகத்தை போட்டுக்கலாமா? அதனால எம் இன்டூ இது எப்படி இருக்கும் அப்படின்னா எம்வி மைனஸ் எம்யூன்னு இருக்கும். காமனாக நம்ம என்ன பண்ணுறோம், எம்மை வந்து வெளியே எடுத்திருப்போம் இல்லையா? அப்போ எம்வி மைனஸ் எம்யூ. மோதலுக்கு முன் உந்தம் எம் இன்டூ you. M எவ்வளவு? 1 கிலோகிராம். ஆரம்ப திசைவேகம் 10 மீட்டர் பர் வினாடி. அப்போ நீங்கள் பெருக்கிக்கோங்க, 10 கிலோகிராம் மீட்டர் பர் வினாடி மோதலுக்கு முன் உந்தம். மோதலுக்கு பின் உந்தம் எவ்வளவு இருக்கு? நிறை பெருக்கல் திசைவேகம், நிறை 1 கிலோகிராம் மைனஸ் 10. ஏன்னா மீள அது என்ன பண்ணுது, திரும்ப உயர செல்கிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. அதனால இங்கே -10 போட்டிருக்கிறோம். -10 கிலோகிராம் மீட்டர் பர் வினாடி. உந்த மாறுபாடு எம்வி மைனஸ் எம்யூ. அப்போ இதில் -10 இருக்கு பார்த்துக்கோங்க. இதில் -10 இருக்கு இல்லையா, அதை முதல்ல இரண்டாவது இருக்கிற ஏற்கனவே இங்கே மைனஸ் இருக்கு, அதனால மைனஸ் போட்டுட்டு மோதலுக்கு முன் உந்தம் 10 கிலோகிராம். அப்போ 10 நம்ம இங்கே போட்டுக்கலாம். அப்போ ரெண்டையும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிங்கன்னா, அதாவது ரெண்டும் ஒரே குறி, அதனால கூட்டி அதே குறி போடுவோம் இல்லையா, அதில் -20 கிலோகிராம் மீட்டர் பர் வினாடி தான் இதோட ஆன்சர். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? ஆரம்ப திசைவேகம் கொடுத்துருக்குறாங்க. மீண்டும் அது தரையில் பட்டு உயர செல்கிறது. அதனால இறுதி திசைவேகத்தை -10 அப்படின்னு வச்சுக்கலாம். உந்த மாறுபாடு போட்டோம்னாலே நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். அடுத்த ப்ராப்ளம், இயந்திர பணியாளர் ஒருவர் 40 சென்டிமீட்டர் கைப்பிடி நீளம் உடைய திருகு குறடு கொண்டு 140 நியூட்டன் விசை மூலம் திருகுமறை ஒன்றை கழற்றுகிறார்.
40 நியூட்டன் விசை கொண்டு அதே திருகு மறையினை கழற்ற எவ்வளவு நீள கைப்பிடி கொண்ட திருகு குறடு தேவை? இப்போ கைப்பிடியோட நீளம் தான் வந்து நம்ம செலுத்தக்கூடிய விசையின் அளவை தீர்மானிக்கிறது. அது எப்படின்னு பார்த்தோம்னா விசை F1 வச்சுக்கலாம், நீளம் L1 அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகே, திருப்புத்திறன் விசை பெருக்கல் நீளம். இப்போ இந்த திருகு குறடை பாருங்க, இதோட கைப்பிடியோட நீளம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 40 சென்டிமீட்டர் அப்படின்னு வச்சுக்கலாம். 40 சென்டிமீட்டர் சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்காங்க. மீட்டர்ல கடைசியில கொஷின்ல வந்து மீட்டர்ல கேட்டாலும் கேட்கலாம், சென்டிமீட்டர்ல கேட்டாலும் கேட்கலாம். இது சென்டிமீட்டர் அப்படியே வச்சுட்டு நம்ம ஆன்சர் போட்டுட்டு கடைசியில் நம்ம என்ன பண்ணிக்கலாம், மீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு விசை F2 கொடுத்துருக்காங்க பாருங்க, 40 நியூட்டன் கொடுத்துருக்காங்க. அப்போ கேன்சல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். இப்போது ப்ராப்ளம் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த திருகுக்குறடோட கைப்பிடியோட நீளம் 40 சென்டிமீட்டர். இந்த திருகுக்குறடை வச்சுட்டு நம்ம ஒரு திருகுமறையை கலட்டுறோம். ஆனால் 40 நியூட்டன் நீங்கள் விசை கொடுக்கணும்னா, இது 140 நியூட்டன் விசை கொடுக்குது. 40 நியூட்டன் விசை கொடுத்து அதே திருகுமறையை கலட்டணும் அப்படின்னா நம்ம கைப்பிடியோட நீளம் எவ்வளவா இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அவ்வளோதான் கொஷின். அப்போ விசை முதல்ல செலுத்தக்கூடிய விசை F1 வச்சுக்கிறேன், நீளத்தை L1 அப்படின்னு நான் வச்சுக்கிறேன். விசை வந்து F2 ரெண்டாவது செலுத்தக்கூடிய விசை 40 நியூட்டன், நீளம் L2 தான் நமக்கு தேவைப்படுது. இப்போ F1 into L1 is equal to F2 into L2. L2 தான் தேவை. அதனால இந்த ஈக்குவேஷனை அப்படியே நான் திருப்பி எழுதிக்கிறேன், F2 into L2 அப்படின்னு எழுதிக்கிறேன். அப்போது L2 மட்டும் இங்கே வச்சுக்கோங்க, F1 into L1 by F2. இப்போ நமக்கு தெரிஞ்சிருக்கிற டேட்டாலாம் இதில் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். F1 140, L1 40, விசை F2 வந்து 40. அப்போ நம்ம இதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? F1 140, L1 40, F2 40. இப்போ ஸ்ட்ரைக் அவுட் பண்ணோம்னா நமக்கு 140 கிடைக்கிது. இது நம்ம மீட்டர்லேயும் எழுதலாம், சென்டிமீட்டர்லேயும் எழுதலாம். சென்டிமீட்டரில் கேட்டாங்கன்னா நீங்கள் அப்படியே விட்டுருங்க, L2 centimetre அப்படின்னு சொல்லிட்டு. மீட்டர் வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், 100ஆல் வகுத்துக்கலாம். 100ஆல் வகுத்தோம்னா 0 0 கேன்சல் ஆயிரும், 1.4 மீட்டர். ஓகே, இப்போ சென்டிமீட்டரில் கேட்டாலும் நம்ம ஆன்சர் எழுதிடலாம், மீட்டரில் கேட்டாலும் ஆன்சர் எழுதிடலாம். அந்த நீளம் எவ்வளோ இருக்கணும்னா 1.4 மீட்டர் இருக்கணும், 140 சென்டிமீட்டர் இருக்கணும். முதல்ல 40 சென்டிமீட்டர் தான் இருந்தது, இப்போது 140 சென்டிமீட்டர் இருக்கணும். விசை குறையுது பார்த்துக்கோங்க. லாஜிக்கலாக பார்த்தோம்னா 140 நியூட்டன் விசை அது கொடுத்துருக்குது முதல்ல. இப்போது நம்ம வந்து குறைவான விசையை செலுத்தணும்னா கைப்பிடியோட நீளம் அதிகமாக இருக்கணும். அதுதான் வந்து இந்த கொஷினில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். குறைவான விசையை செலுத்தி நம்ம வேலையை செய்யணும் அப்படின்னு கேட்டோம்னா கைப்பிடியோட நீளம் அதிகமாக இருந்தால் தான் நம்ம அந்த விசையை செலுத்த முடியும், ஈஸியாக அந்த வேலையை செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கான லாஜிக் இந்த கொஷினில் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்த கொஷின் பாருங்க. இரு கோள்களின் நிறை விகிதம் முறையே 2:5, அவைகளின் ஆர விகிதம் முறையே 4:7 எனில் அவற்றின் ஈர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பை கணக்கிடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு கோள் நான் எடுத்திருக்கேன். ஓகே, இரண்டு கோள்களின் நிறை விகிதம் இது வந்து 2:5. அதே மாதிரி ஆரம், முதல் கோளோட ஆரம் வந்து 4, இரண்டாவது கோளோட ஆரம் 7. ஓகே, அப்போ இதை அடிப்படையாக வச்சுட்டு நம்ம ஈர்ப்பு முடுக்கம் விகிதம் கேட்டிருக்காங்க. ஈர்ப்பு முடுக்கம் விகிதம் அப்படின்னா G1 is to G2, G1 by G2 நம்ம கண்டுபிடிக்க வேணும். இந்த கொஷினில் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய மதிப்பு G1 by G2. Okay, இங்கே பாருங்க, இரு கோள்களின் நிறை விகிதம் M1 is to M2 கொடுத்துருக்காங்களா, 2:3. ஆர விகிதம் கொடுத்துருக்காங்க R1 is to R2 4:7. Okay, இப்போ முதல் கோள் எடுத்துக்கோங்க, அதோட நிறை என்ன? M1 2 kilogram, ஆரம் R1 4 kilogram. இரண்டாவது கோளின் நிறை M2 3 kilogram, ஆரம் R2 7 kilogram. நியூட்டனின் விதிப்படி G equal to GM by R square. Okay, இப்போ இதுலேருந்து தான் நம்ம வந்து முதல் கோள் எடுத்துக்கலாம். முதல் கோளுக்கு G1ஓட மதிப்பு என்னவா இருக்க முடியும்? Capital G M1 by R1 square. இரண்டாவது கோள் G2 equal to G M2 by R square. Okay, அப்போது G1 by G2 எப்படி போடுறது? Capital G M1 by R1 square, G M2 by R2 square. இப்போ காமனாக இருக்கிறத நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிக்கலாம். ஜி ஜி காமனாக இருக்குது. அப்போ இது நம்ம திருப்பி எப்படி எழுத முடியும்? M1 by R1 square into இந்த R2 square மேலே போயிடும் பை M2. திருப்பி இதை எப்படி எழுதலாம்? M1 by M2 into R2 by R1 whole square. இப்போ இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்? சப்ஸ்டியூட் பண்ணலாமா? M1 என்னது? M1 by M2 2 by 3 into R1 by R2 by R1, அதனால 7 by 4 whole square போட்டுக்கலாம். ஓகே, இப்போது இது நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 2 by 3 into 49 by 16 அப்படி கிடைக்குது இல்லையா? அப்போ இது நீங்கள் கேன்சல் பண்ணுங்கள், 8. ஃபைனலாக நம்மளுக்கு ஆன்சர் 49 by 8 3 are 24. அப்போது இதுக்கு ஆன்சர் என்ன? G1 by G2 G1 is to G2 நமக்கு எவ்வளோ வரும்? 49:24. இந்த ப்ராப்ளத்தோட ஆன்சர் 49:24.